ஒரு 4 காளையை போய் அடக்கிட்டு வருவோம். போகிறதுக்கு முன்னாடி பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு போவோம். பிரியா. என்னையா என்னன்னு சொல்லு. காளை அடக்கிற போட்டி நடந்துட்டு இருக்கான், நான் போயிட்டு ஒரு 4 காளை அடக்கிட்டு வந்துடுறேன். ஏய்யா பொங்க வேலை எவ்வளோ இருக்கு, நீ என்னமோ காளை அடக்க போறாங்கிற? ஏண்டி காளை அடக்க போறாங்கிற, இந்த நேரத்தில் பொங்க வேலை இருக்கு அந்த வேலை இருக்குங்கிற. நான் போயிட்டு 4 காளை அடக்கிட்டு வரேன் இரு, ஏதாவது பண்ணி தொலை. இவனடா வயிற்ற பிடிச்சிட்டு போறான். டேய் கலை பெருமாளே. என்னடா என்னடா வயிற்ற பிடிச்சிட்டு போற? காலமாடு வயிற்றுல குத்தி குடல் வெளில வந்துட்டுடா. நாமளும் அங்க போனா நமக்கும் அதே கதி தான் போல. அழகா பொங்க வேலை பார்த்துட்டு வீட்டுல இருந்துருவோம். பிரியா. என்னையா ஏதோ பொங்க வேலை இருக்குன்னு சொன்னீங்க, என்ன செய்யணும்? நீ தான் காளமாடு அடக்க போறேன்னு சொன்னீங்க. பொங்க வேலையை விட காளமாடு அடக்கிறது தான் முக்கியமா? நீ என்ன வேலைன்னு சொல்லி நான் செய்யறேன். மாடு கொட்டாயில கட்டி கிடக்கு, அவுத்துட்டு போய் குளிப்பாட்டிட்டு வா போ. சரி தாங்க, குளிப்பாட்டிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நேரம் நமக்கு நல்லா இருக்கு. குளிப்பாட்டும் போது மாடு வயிற்றுல குத்திடுச்சே. சாப்பிடலாமா? இப்ப வேணாம். டேய் தங்கமோனே. அப்பா. என்னடா அந்த ஒத்த கரும்பை பார்த்துட்டு இருக்க? இன்னும் ஒரு கரும்பு தான் இருக்கு. அதை சாப்பிட்டா காலி ஆகிடும். காலி ஆயிடுச்சுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். அதான் அதை எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். போன செய்த மாதிரி சொல்லி தான் சாப்பிடாம காஞ்சி போய் இன்னும் மாடியில் கிடக்கு. இவனும் சாப்பிட மாட்டான், மற்றவங்களையும் சாப்பிட விட மாட்டான். சாப்பிட்றா. என்ன வச்சு ஏன்டா விளையாண்டுட்டு இருக்க? சாப்பிட்டு தொலையாண்டா. ம், சாப்பிட முடியாது. நீ சாப்பிட்டா காலி ஆயிடுவ. நீ காஞ்சாலும் பரவாயில்ல, என் கூட இரு. வண்டி ரொம்ப அழுக்கா இருக்க மாதிரி இருக்க. சரி வண்டி அலசி விட்ருவோம். டேய் குமாரு. என்ன வண்டி? எதுக்கு என்ன இப்படி பார்க்குற? உன்னை குளிப்பாட்டுறதுக்காக தான் இப்படி பார்த்துட்டு இருக்கேன். குளிப்பாட்ட போறியா? எந்த தண்ணியில் குளிப்பாட்ட போற? பச்சை தண்ணியில் தான். பச்சை தண்ணியில் குளிப்பாட்ட போறியா? ஏண்டா என்ன குளிர் குளிருது, இந்த நேரத்தில் போய் பச்சை தண்ணியில் குளிப்பாட்ட போறேங்கிற? அப்புறம் எந்த தண்ணியில் தான் உன்னை குளிப்பாட்டுறது? வெந்நீரில் குளிப்பாட்டுறா? வெந்நீர்லையா? வெந்நீர்லாம் குளிப்பாட்ட முடியாது, பச்சை தண்ணியில் தான் குளிப்பாட்டுவேன். பச்சை தண்ணியில் குளிப்பாட்டினா உடம்பு சரியில்லாம போயிடும். உடம்பு சரியில்லாம போயிட்டா படுத்துருவேன். படுத்துட்டா நீ நடந்து தான் போகணும், பரவாயில்லையா? நடந்து போகணுமா? நடந்துலாம் போக முடியாது, இது வழிக்கே போயிடுவான். சரி வெந்நீர் போட்டே குளிப்பாட்டுறேன். அந்த பயம் இருக்கட்டும், நான் இல்லைன்னா எந்த வேலையும் வேகமாக நடக்காதுடா. புள்ளையோட மண்டையை ஏன் உடைச்ச? எதுக்கு உடைச்ச? சொல்லு சொல்லுடி. சொல்றேங்க. நம்ம பையன் எப்பொழுதும் போல பல்லு விளக்காம பிஸ்கட் சாப்பிட போனான். அதை பார்த்தானா பல்ல விளக்கிட்டு வந்து சாப்பிட்றான்னு சொன்னேன். அவனும் பல்ல விளக்கிட்டு வந்து சாப்பிட போனான். அப்பதான் அவன் மண்டையை உடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பல்ல விளக்கிட்டு தானே அவன் சாப்பிட போனான், அப்புறம் எதுக்கு அவன் மண்டையை சொம்பால் அடிச்சு உடைச்ச? நல்லா கேளுங்கப்பா. ஏன்னா அவன் பல்ல விளக்கிட்டு சாப்பிட போனது பல்லு விளக்குற பேஸ்டுங்க. கமலா, அந்த தடிகம்பு எடுத்துருவா. நான் ஒரு 4 சாத்து சாத்துனா அதுக்கப்புறம் அதை தொடவே தொட மாட்டான். சரி அடுத்த பேப்பரை திருத்தலாம். யாரு? அபிநயா. நல்லா படிக்கிற பொண்ணு தான்.
90, 95, 99. பரவாயில்லையே, நல்ல மார்க்கு தான். நான் நினச்ச மாதிரியே மார்க் வந்திருக்கு. 100க்கு 99. யார் கால் பண்ணுறது? ஹலோ, யாரு? சார், நான் தான் உங்கள் மாணவி அபிநயா பேசுகிறேன் சார். ஓ, அபிநயாவாமா? சொல்லுமா சொல்லுமா. என் பேப்பரை திருத்திட்டீங்களா சார்? இதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன். உன் பேப்பரை தான் இப்போ திருத்திக்கிட்டு இருக்கேன். அப்படிங்களா சார்? என்னோட மார்க்கை கொஞ்சம் சொல்லுங்க சார். மார்க்கை வந்து ஸ்கூலில் சொல்கிறேம்மா. அப்படிலாம் சொல்லாதீங்க சார், மார்க்கை தெரிஞ்சுக்கலாம்னா தூக்கமே வராது சார். அப்படியாம்மா? 100க்கு 90. சார் நிறுத்துங்க. என்னம்மா? இங்க பாருங்க சார், 100க்கு ஒரு மார்க் குறைஞ்சாலும் என் மனசு தாங்காது சார். அதுக்கு இப்போ சொல்லுங்க சார். அதாம்மா, 100க்கு 90. நிறுத்துங்க சார். ஏம்மா? இங்க பாருங்க சார், 100க்கு ஒரு மார்க் குறைஞ்சாலும் நான் என் உயிரை விட்டுருவேன் சார். இப்போ சொல்லுங்க, நான் எத்தனை மார்க்கு? 100க்கு 100. நீ வைமா.